லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
padaiyappa படத்தில் வந்து ரஜினி சார் ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா, எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க, கூப்பிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. ஓகே வரைக்கும் டேட் கொடுக்குறது என்ன இருக்குது எது இருக்குன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ரஜினியோட பொண்ணு மாதிரி padaiyappa. ஸோ மிஸ் ஆயிடுச்சு அது. சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆகும்போது சாக்லேட்னு ஒரு படம், மலை மலை சாங்கு, இது டாமெண்ட்ரி பெட் செட்டப், அது மும்தாஸ் ஆடின மாதிரி.
ம். ஆ, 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 ஆ.
சார்களை சொன்னேன், ஏன் இது சார், என்ன சார் இதுதான் சார் பொழப்பு, வேறு வழி இல்லை, ஆல்ரெடி ரெண்டு மாதமாக இருந்துட்டு ஷூட்டிங் டல்லு, வீட்லேயே இருந்துட்டு, சரி ஓகே இவங்க அந்த பெட்டில் உட்கார வச்சுட்டு மூணு நாள் இருக்கக்கூடாது இந்த சாங் சொல்லி மேலே தூக்கி பெட்டில் உட்கார வச்சுட்டாங்க.
அந்த ஃபோர் மந்த்ஸ் இருந்தேன். அந்த டைமில் night shooting new year scene அதில் இருந்தது. அந்த டைமில் அந்த ஃபுல் கிராக்கர்ஸ் எல்லாம் இந்த இது கையில் கேஸ் பெலூன் எல்லாம் வச்சுருந்தேன். இமீடியட் ஃபயர் ஆகிட்டு ஃபேஸில் தான் அஃபெக்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஃபுல் ஹேர் எல்லாம் பேர்ன், ஐப்ரோஸ் எல்லாமே ஃபுல் ஃபேஸ் இங்கே வரைக்கும் பேர்ன். ஆக்சுவலி காட்டன் டிஷர்ட் போட்டிருக்கும் போது எல்லாமே பேர்ன் ஆச்சு. ரெண்டு கை, ஃபேஸு, ஹேர் ஃபுல். ட்ரீட்மெண்ட் கூட பண்ணல அவங்க எதுவுமே. ஏன்னா Pregnant இருக்கல, தப்பாக ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா வேறு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா.
ஸோ இப்போ நீங்க எப்படி இந்த இந்த ரோல்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்றது உங்களுக்கு அ நீங்க செலக்ட் பண்ணுவீங்களா? இல்ல சார் தான் எல்லாமே செலக்ட் பண்ணுவாரா?
இல்லை, அவங்களுக்கு ஆக்சுவலி அவங்க கூட தான் இருப்பாங்க. பட் நான் ஆஃபீஸ்க்கு போவேன்ல, அந்த டைமில் அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
ஸோ அந்த டைம்ல நான் ஓகே சொல்லுவேன்.
மிஸ் பண்ண ரோல்ஸ் அப்படின்னா என்ன? இது எனக்கு வந்துச்சு. ஆனா ஒரு சில காரணங்கள்னால பண்ண முடியல அப்படின்ற மாரி.
அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது, எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஆமாம்.
சொல்லுங்க.
padaiyappa படத்தில் வந்து ரஜினி சார் ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா, அதில் இவங்களுக்கு நான் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சேன், எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க, கூப்பிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு.
ஆமா. ஆ. ஆ.
ஓகே வரைக்கும் டேட் கொடுக்குறது என்ன இருக்குது எது இருக்குன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அது வேறு இடத்துக்கு போயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியும் அந்த படம் பார்த்தா. இவங்களுக்கு தான் வந்தது அந்த கேரக்டர், ரஜினியோட பொண்ணு மாதிரி padaiyappa. ஸோ மிஸ் ஆயிடுச்சு அது. அதுதான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா அது ஆயிடுச்சுன்னா வேறு லெவலுக்கு போகலாம். அதுக்கப்புறம் அப்படியே இருந்தால் நானும் பார்த்தேன், பசங்க பெரிய ஆகிட்டாங்க, வீட்டில் சப்போர்ட்டிங் இல்லை, எல்லாம் வந்து ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சிச்சு. ஸோ இவங்க வந்து இவங்க போய் ஷூட்டிங்கில் அப்போ இவங்க வண்டி ஓட்ட மாட்டாங்க, இவங்க வடபழனியில் ட்ராப் பண்ணி மறுபடியும் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்து இந்த ரெண்டு குழந்தைங்க எழுப்பி ரெடி பண்ணி இவனை குளிப்பாட்டி, ஆமாம் இவங்க இருந்தால் இவங்க பண்ணிக்குவாங்க.
எல்லாமே நீங்க தான். ஆ. ம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா padaiyappa வந்து அ
ஸோ வீட்டுக்கு வந்து
இல்லை, எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, ஞாபகம்
அதான் நான் சொன்னேன் இல்லை, இவங்க மறந்துடுவாங்க.
உங்களுக்கு தெரியவும் தெரியாதா?
இல்லை. ஆஹா,
ஓகே.
ஏன்னா நான் ஏஜெண்ட்டாக இருந்தேன், நான் ஃபோட்டோஸ் வச்சுருப்பேன் இல்லையா.
ஏன்னா ஏஜென்ட் இருந்தாங்கல்ல.
நான் ராகவேந்திரா ஆஃபீஸ் போயிட்டு இந்த ட்ரஸ்ட் பண்ணி இது கோடம்பாக்கம் அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் போய் இது ஓகே பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ. Okay, okay.
Okay பண்ணிவிட்டு இது இது இந்த கேரக்டருக்கு இது ஓகே சொல்லி எல்லாம் பண்ணாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா இதில் அட்மாஸ்பியர் சீன் தான் வந்தது. ஏன்னா மிஸ் ஆயிடுச்சு இந்த சீன். இந்த பசங்கள் போய் நான் ரெடி பண்ணி இவங்களுக்கு போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு மறுபடியும் வந்து லொக்கேஷன் போகணும். ஸோ இவங்க கூட இருக்கணும் இல்லையா. அதே சமயத்தில் அந்த டைம் நான் ஏஜென்ட்டு, அந்த அந்த ஐம்பது நூறு பேருக்கு நான் பார்க்கணும். யாராவது எதுனா கேமரா பின்னாடி நில்லிட்டு ஒரு ஹீரோயின் நிற்குதா பின்னாடி நில்லிட்டு அவங்க மிஸ் ஆகிட்டாங்கன்னு நினச்சி நான் தான் ஓடணும். இப்போ செல்லு இருக்குமா எங்கேம்மா இருக்குன்னு கூப்பிட்டுக்கலாம், அப்போ இல்லை செல்லாம் ஓடணும். ஓடு ஓடு எங்கே போயிட்டு எங்கே போயிட்டு தேடணும். ஒய்எம்சி கிரவுண்டு எங்கே இருப்பாங்க யாருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் அது. அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி எது வந்தாலும் ஈஸியாக இருக்குது எனக்கு, ஈஸியாக போயின்னு இருக்கும்.
அண்ட் நாங்க கேள்விப்பட்டோம் உங்களுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் கூட நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு உங்களுக்கு அது அப்போ?
உள்ளம் கொள்ளை
லக்ஷ்மி லக்ஷ்மி மேக்கர்ஸ் உள்ளம் கொள்ளை போகுது,
உள்ளம் கொள்ளை போகுது.
ஆ.
பிரபுதா பிரபுதேவா சார் படம். அப்போ வந்து
அதில் ஃபோர் மந்த்ஸ் Pregnant நான்.
யார்?
Second ஆ second
second one இது நைன்டி சிக்ஸ் மாடல், இது இது two thousand one
ஆ.
two thousand one
model.
Okay, okay.
அந்த ஃபோர் மந்த்ஸ் இருந்தேன். அந்த டைமில் night shooting new year scene அதில் இருந்தது. அந்த டைமில் அந்த ஃபுல் கிராக்கர்ஸ் எல்லாம் இந்த இது கையில் கேஸ் பெலூன் எல்லாம் வச்சுருந்தேன். அந்த டைமில் நைட் ஷூட்டிங்னா ஹாப்பி நியூ இயர் சீன்னால எனக்கு வண்டியில் கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. சரி, நான் பைக்கில் ட்ராவலிங் பண்ணேன். அந்த கரெக்டாக கிராக்கர்ஸ் வெடிக்கிறதுக்கு அந்த பெலூன்ஸ் ஃபுல் டென் பெலூன்ஸ் என் Face கிட்ட இருந்தது. ஆக்சுவலி கிராக்கர்ஸ்னால் பயம், அந்த பயத்துக்கு நான் பெலூன்ஸ் எல்லாம் Face கிட்ட எடுத்து வந்துட்டேன். ஐயோ அப்படி பண்ணிட்டு அது Face கிட்ட எடுத்து வந்த உடனே அது இமீடியட் ஃபயர் ஆகிட்டு ஃபேஸில் தான் அஃபெக்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஃபுல் ஹேர் எல்லாம் பேர்ன், ஐப்ரோஸ் எல்லாமே ஃபுல் Face இங்கே வரைக்கும் பேர்ன். ஆக்சுவலி காட்டன் டிஷர்ட் போட்டிருக்கும்போது எல்லாமே பேர்ன் ஆச்சு. ரெண்டு கை, ஃபேஸு, ஹேர் ஃபுல். அதுக்கப்புறம் அந்த அந்த டைமே நைட்டு எனக்கு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ப்ரொடியூசர்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மல்லர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தாங்க.
ஒரு டென் டேஸ் இருந்தார், டென் டேஸ் இருந்தார்.
ஃபைவ் டேஸ் டென் டேஸா டென் டேஸ் எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
Face இவ்வளோ பெருசாகிடுச்சு,
மறுநாள் ரொம்ப பெருசாகிடுச்சு. அது எனக்கே தெரியல Face அவ்வளோ பெருசாச்சுன்னு. அங்கே ரூமில் கண்ணாடி இருந்தது, இவங்கெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ கூட எனக்கு தெரியல என்ன ஆச்சு என்னான்ட்டு. ஏன்னா நான் மயக்கத்தில் இருந்தேன். ட்ரீட்மெண்ட் கூட பண்ணல அவங்க எதுவுமே. ஏன்னா Pregnant இருக்கல, தப்பாக ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா வேறு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த டைமில் ஃபோர் மந்த்ஸ் எதுவுமே பண்ண முடியாது.
எவ்வளோ நாள் ஆச்சு அதுலேருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகி வரதுக்கு?
டூ மந்த்ஸ் இருக்கும். ஏன்னா அது ஃபுல் Face பெருசாயிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோலி அது ஃபுல் தண்ணி வெளியே வந்துட்டு அந்த பிளாக் எல்லாம் இருந்ததுல ஃபேஸில், அந்த ஸ்கின் எல்லாம் வெளியே வந்துட்டு ஃபர்ஸ்ட் லேயர் ஃபுல்லாக வந்துச்சு நம்ம எங்களுது. அதுக்கப்புறம் எப்படியோ நான் அந்த டைமில் வெளியே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வெளியில் வந்தானா அவ்வளோ பிரைட்டாக இருந்தேன். ரொம்ப பளிச்சனா இருக்கும்ல, ஃபஸ்ட்டு ஃபாரினர் மாதிரி ஆகிட்டேன்.
ஃபாரினர் மாதிரி இருந்தார்.
அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க வெயிலில் வராதிங்க, இமீடியட் உங்கள் ஃபேஸில் ஏதாவது அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வெளியில் வந்தேன்.
வெளியே வந்து நைட் ஷூட்டிங் ஒன்று போனோம், மின்னல்ல படம், Venmathi Venmathi Nillu song, night effect, Ripon building.
ஆமாம்,
Two மந்த்ஸ்னா அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் Pregnant ஆயிருப்பாங்களே.
ஆமாம் வந்தாங்க, சைடில் தானே உட்காருவாங்க.
ஆ
இந்த அட்மாஸ்பியர் தானே இவங்க, க்ரௌடு தான் தெரியணும்,
நைட் ஷூட்டிங்னா வரலாம் அப்படின்னு சொன்னாங்க.
க்ரௌடு தான் தெரியணும். ஸோ அது பே பேக்கில் உட்கார வச்சிட்டோம். ஏன்னா ஏஜென்ட்டு யாரும் அவ்வளோ கேட்க மாட்டாங்க, சார் நான் போப்பா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆகும்போது இந்த சாக்லேட்னு ஒரு படம், மலை மலை சாங்கு, அது வந்து இது டாமெண்ட்ரி பெட்ஸ் செட்டப், அது மும்தாஸ் ஆடின மாதிரி.
ம். ஆ, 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 ஆ.
சார்களை சொன்னேன், ஏன் ஏன் இது சார், என்ன சார் இதுதான் சார் பொழப்பு, வேறு வழி இல்லை, ஆல்ரெடி ரெண்டு மாதமாக இருந்துட்டு ஷூட்டிங் ஒண்டல் வீட்லேயே இருந்துட்டு, சரி ஓகே இவங்க அந்த பெட்டில் உட்கார வச்சுட்டு மூணு நாள் இறங்கக்கூடாது இந்த சாங்கு சொல்லி மேலே தூக்கி பெட்டில் உட்கார வச்சுட்டாங்க. மலை மலை சாங் ஓடுது, ஆமாம், அப்படியே துட்டு மேலே உட்கார வச்சுட்டாங்க.
ஆறு மாசம் Pregnant இருக்கிறப்ப.
அதான் செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பெட் அவ்வளோ அதில் உட்கார வச்சா அவ்வளோதான். அப்படியே இருந்தாங்க. கட்டுன்னா கீழே இறங்கி வரணும், சாப்பிடணும், மறுபடியும் மேலே போய் உட்காந்துடணும், அவ்வளோதான். காசு கரெக்டாக கொடுத்துட்டாங்க. மாதேஷ் சார் டைரக்டர்.
எல்லாரும் டேரக்டர்ஸ் டேரக்டர் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டாக வந்தாங்க. தெரியும் நம்ம வேலையில் கரெக்டாக இருந்தோம், பர்ஃபெக்டாக இருந்தோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல எல்லாம் நோ அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணாங்க, ஓலே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு.
சூப்பர். ஸோ நிறைய சீரியஸான விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டோம். இப்போ உங்க ஃபேமிலிக்குள்ள எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்றத வந்து நான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ காமனாக நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். இப்போ இவ இவரை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் மூணு பேரில் யார் ஃபஸ்ட்டு ஆன்சர் சொல்கிறீங்க, யார் கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகேயா? ரெடியா? எல்லாம் எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, இல்லை வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத
சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கணும். ஓகே,
இப்போ வந்து நம்ம இது பண்ணிடலாம்.
கடைசியாக ஒரு சம்பவம்.
இவரோட favourite hero
Favourite
Vikram sir.
Vikram sir தான்.
கரெக்டா?
Yeah correct.
But இவங்க தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஓகே. இவங்களோட ஃபேவரட் சாங்
எல்லாமே பாடுவாங்க,
இப்போ ஒன்று சொல்லுங்க.
ஃபேவரட் சாங்கா?
ஆனால் எல்லாமே ஃபுல்லாக பாட மாட்டாங்க, ஏதோ ஒரு லைன் பாடுவாங்க.
இப்போ ஒரு ஆன்சர்.
அம்மாக்கு ஃபேவரட் சாங் எதுவுமே கிடையாது. பட் மோஸ்ட்லி இந்த ஹிந்தி சாங் தெரியும்.
ஹிந்தி
எல்லா சாங்கும் தான் அவங்களுக்கு.
நிறைய ஹிந்திஸ் தான் நான் மூவிஸ் பார்ப்பேன் நான்.
ஃபேவரட் சாங் அப்படின்னு எதுவுமே இல்லை அம்மாவுக்கு. ஃபேவரட் சாங் இருந்தா சொல்லிடுங்க
ஆஹா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை இதுதான் சொல்லுவாங்க.
சொல்லிடுங்க.
சரி, ஓகே. சாருக்கு ஃபேவரட் ஃபுட் அப்படின்னா என்ன?
யாருக்கு?
அப்பாக்கு. அப்பாவோட
அப்பாக்கு
அப்பாக்கா?
ஃபேவரட்
பிரியாணி.
பிரியாணி
கரெக்டா?
பிரியாணி தான்.
காமனாக சொன்னால் நான்வெஜ்.
சேம்.
காமனா சொல்லணும் என்ன, எனி திங் நான்வெஜ். ஓகே. இவரோட ஃபேவரட் தமிழ் படம், உங்க பிரதரோட ஃபேவரட் தமிழ் படம்?
ஃபேவரட் தமிழ்
இப்போ வந்தது குணா படம் வந்தது, அது என்ன அது இப்போ
மஞ்சுமல் பாய்ஸ்.
மதல் பாய்ஸ்
மஞ்சுமல் பாய்ஸ்.
அந்த படம் ரொம்ப லைக் பண்ணுவோம். அவர் தான் கூப்பிட்டு போனார், அப்பா
மஞ்சுமல்
தெளிவா தெளிவா தமிழ் படம்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு.
ஆனா நீங்க மலையாள படம்னு சொன்னனால சரி ஓகே. அது
இல்லை அது தமிழ்ல
அது மலையாள பாதி தமிழ் பாதி தானே?
தமிழ்ல தானா?
ஒரு
பாதி தமிழ் பாதி
என்னங்க அது?
பாதி தமிழ்
மலையாளம்.
பாதிதான்.
வந்துச்சு அதுல.
ஆமா,
ஆமா, அது தமிழ் தான்.
அதுக்காக அது தமிழ் படம் வாங்க, அது மலையாள படங்க.
ஆமா,
தமிழ் படம் ஒண்ணு அவரோட ஃபேவரட் அப்படின்னா என்ன? இது சாருக்கு ஓகே மார்க் கொடுத்தலாம், அது தவிர.
ஓகே.
அது கண்டிப்பா அம்மாவோட படம் தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா
சரி, நீங்களே சொல்லிடுங்க உங்களோட ஃபேவரட் தமிழ் படம் என்ன?
என் ஃபேவரட் தமிழ் படம் வந்து இது அந்த ஐயன் படம் தான்.
அப்படியா? ரொம்ப பிடிக்கும்.
ம்,
எவ்வளோ தடவை போட்டாலும்
சொன்னல, அதான்.
இப்போ கூட கடையில் உட்காந்து அந்த சாங் ஓடிக்கினே இருக்கும், அயன் பாட்டு போட்டுன்னு.
அந்த எல்லா பாட்டும் ஓடும்.
அதான் உங்களுக்கு ஓகே. அப்பா வந்து கோவம் வந்தா டக்குன்னு சொல்ற வார்த்தை என்ன?
டக்குன்னு வரவே வராது வார்த்தை, யோசிச்சு தான் சொல்லுவார்.
அப்படியா? சரி, அப்பா அடிக்கடி யூஸ் பண்ற ஒரு வார்த்தைனா?
வார்த்தைனா திட்டுறதா இல்லை?
ஜென்ரலா ஜென்ரலா
அப்பா அம்மா பேச்சு கேளு.
அதான் அடிக்கடி சொல்லுவாரு.
அதான்.
ஓகே, கரெக்டா சார்?
கரெக்ட் தான்.
நாங்க சொல்ற பேச்சே கேளு. அதுதான்.
Super. Okay, so understanding wise வந்து ஓகே, பரவாயில்ல, நல்லா ஒரு
யா.
ம் வந்து
ஃபேமிலியா வந்து ஒரு சூப்பரான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சான்ஸ் தரேன். அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயம் இதை நீங்க மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஓகே.
அஸ் அம்மா அப்பாவா, கப்புலா இல்ல, அம்மாவா அப்பாவா இந்த ஒரு விஷயம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
இல்ல, அம்மா அப்பா வந்து அவங்களுக்குள்ள மாத்திக்கணும்னு கேக்குறீங்க.
ம்ஹ்ம்.
அஸ் அம்மாவா அப்பாவான்னு தான் சொன்னேன், கப்புலா இல்ல, அம்மாவா அப்பாவா உ- உங்ககிட்ட நீங்க சொல்லுங்க.
எப்படி நம்பளுக்கா? இல்ல.
யோசிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், சொல்லுங்க.
கடைசி வரைக்கும் எங்க கூட இருந்தா போதும். மாறாம. யார் வராங்களோ, போறாங்களோ.
ஏ, ஏ, இங்க பாரு, அவ்வளோ நல்ல
இவன் நான் சொல்றது இவன் சொல்றாங்க.
அதான் பாத்தீங்களா, ஆமா, தெளிவா கேட்டேன்.
நாங்க அவங்க கூட இருப்போம். நாங்க தான் அம்மா அப்பா கூட இருப்போம்.
அம்மா இந்த இந்த ஒரு இந்த ஒரு ஹேபிட்டோ இல்ல இந்த ஒரு விஷயமோ நீங்க மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும், அப்பா இது ஒரு நீங்க விஷயம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன விஷயம்?
ஆ அப்பா வந்து அப்படிலாம் எதுவுமே இல்ல. அ என்னன்னா திட்டுறது வந்து கொஞ்சம் மீட்டர் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ ஆ Okay, super.
அது மட்டும் கொஞ்சம். மத்தபடி வேற எதுவுமே இல்ல. அம்மா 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 வந்து
ஹெல்த் கான்ஷியஸா இருக்கலாம், இல்லைன்னா வந்து சீக்கிரம் டைம்க்கு தூங்கி எந்திரிக்கலாம்,
அம்மா வந்து
யா ஆமா.
அந்த மாதிரி கூட சொல்லலாம்.
அம்மா வந்து நாங்க சொல்றது வந்து அ ப்ராப்பரா டைமுக்கு சாப்பிடுங்க.
ரெண்டு மடங்கு ஒர்க் பண்ணுவாங்க.
அதெல்லாம் நாங்க நெறைய பின்னாடி அவ இவங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்க என்னன்னா ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி பின்னாடியே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க மறந்துட்டு நீங்க உங்க ஹெல்த்த டேக் கேர் பண்ணீங்கோ பண்ணிக்கணும்னு நான் சொல்றேன். So yeah that is a very important thing.
பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க.
Okay ஓகே.
அம்மாவுக்கு நான் சொல்லணும்.
ஆ நீங்க?
இப்ப அம்மாவுக்கு வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் அந்த ஒர்க்குக்கு டென் பர்சன்ட் குடுத்தா போதும்.
மத்தபடி.
அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் குடுத்து வேஸ்டேஜ் பண்ணிப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டா ஹெல்த் நல்லாயிருக்கும்.
ஆ சூப்பர்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.